பைபிள் வெளியே உள்ள வரலாற்று பதிவுகள் இயேசுவை பற்றி என்ன கூறுகின்றன?
நாம் இயேசுவை பற்றிய தகவல்களை பெரும்பாலும் பைபிளில் இருந்து பெறுகிறோம். ஆனால் பைபிளை தவிர சில வரலாற்று ஆவணங்களில் இயேசுவை பற்றிய குறிப்புகள் உள்ளன. முதலில் ஜோசிஃபஸ், கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வரலாற்றாசிரியர். அவருடைய ஆன்டிக்விட்டிஸ் ஆஃப் the juice என்ற நூலில் இயேசு என்ற புத்திசாலியான ஆசானை சிலர் கிறிஸ்தவ கிறிஸ்தாக கருதினர் என்று குறிப்பிடுகிறார். மேலும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதையும் அவருடைய சீடர்கள் அவனை மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்று நம்பியதையும் பதிவு செய்துள்ளார். இரண்டாவது டாசிட்டஸ். ரோமன் வரலாற்றாளரான டாசிட்டஸ் கிபி நூற்று பதினாறில் எழுதிய அனல்ஸ் என்ற நூலில் நெரோ மன்னன் காலத்தில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டதை குறிக்கிறார். மூன்றாவது பிளினி த யங்கர். ரோமன் ஆட்சியாளர் பிளினி கிபி நூற்று பன்னிரண்டில் எழுதிய கடிதங்களில் கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஒரு தெய்வீக உண்மையாக கொண்டாடுவார்கள் என்றும் அவர்கள் அவனை இறைவனாக வணங்குவதை நிறுத்த முடியவில்லை என்றும் எழுதியுள்ளார். பைபிளை தவிர யூத மற்றும் ரோமன் வரலாற்று ஆவணங்களிலும் இயேசுவின் வாழ்க்கை, அவரது போதனைகள் மற்றும் அவரது மரணம் பற்றிய குறிப்புகள் உள்ளன. இது இயேசு வரலாற்றில் உண்மையாகவே இருந்தவர் என்பதற்கான முக்கியமான ஆதாரங்களாக பார்க்கப்படுகின்றன.
இயேசு தனது வாழ்க்கையில் எந்த மொழிகளில் பேசினார்?
இது பலரும் கேட்கும் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இயேசு எந்த மொழியில் போதித்தார், அவர் எங்கு, எப்படி பேசினார் என்பதற்கு வரலாற்று ஆதாரங்கள் உள்ளன. முதலில் அரமாய்க், இயேசுவின் முதல் மொழி. இயேசு வாழ்ந்த காலத்தில் இஸ்ரவேல், யூதேயா, கலிலேயா போன்ற இடங்களில் பொதுவாக பேசப்பட்ட மொழி அரமாய்க். பைபிளில் இயேசு அரமாய்க் மொழியில் பேசினார் என்பதை உறுதிப்படுத்தும் சில உரையாடல்கள் உள்ளன. தாலித கோம், மார்க் ஐந்து நாற்பத்தொன்று, குழந்தையே எழுந்திரு. எலோய் எலோய் லாமா சபாச்தானி, மார்க் பதினைந்து முப்பத்து நான்கு, என் தேவா என் தேவா ஏன் என்னை கைவிட்டாய்? இரண்டாவது கிரீக், ரோமன் காலத்தின் முக்கிய மொழி. கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் கிரீக் ஒரு பொதுவான மொழியாக இருந்தது. பல மக்கள், குறிப்பாக வர்த்தகர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் கிரேக்கத்தில் பேசினார்கள். இயேசு சில சமயங்களில் கிரீக் மொழியிலும் பேசியிருக்கலாம், குறிப்பாக ரோமன் அதிகாரிகளோடு பேசும்போது. மூன்றாவது ஹீப்ரு. இயேசு ஒரு யூதேயராக இருந்ததால் புனித எழுத்துக்கள் மற்றும் ஆராதனைகளில் ஹீப்ரு மொழி பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு உள்ளது. சினகோகுகளில் இயேசு ஹீப்ரு பைபிள் வாசித்தார். அதனால் அவர் ஹீப்ரு மொழியில் பேசுவதற்கும் வாசிப்பதற்கும் தெரிந்திருக்க வேண்டும். இயேசு தனது முக்கிய போதனைகளை ஆரமாய்க் மொழியில் கூறினார் என்பதே பெரும்பாலான வரலாற்றாளர்களின் கருத்து. ஆனால் ஹீப்ரு மற்றும் கிரீக் தெரிந்திருக்கலாம் என்பதற்கும் சான்றுகள் உள்ளன.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்டில் கூறுங்கள்.
இயேசுவின் போதனைகள் அவரது காலத்தில் உள்ள பிற மதத் தலைவர்களின் போதனைகளில் இருந்து எப்படி மாறுபட்டது?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இயேசு ஒரு தீர்க்கதரிசியாகவும் ஆசிரியராகவும் மக்களுக்கான வழிகாட்டியாகவும் இருந்தார். இயேசுவின் காலத்தில் யூத மதத் தலைவர்கள் மோசேயின் சட்டங்களை மிக கடுமையாக பின்பற்றினர். ஆனால் இயேசு அன்பு எல்லாவற்றையும் விட முக்கியமானது என்று போதித்தார். உன் உடன் பிறந்தவரை மட்டுமல்ல, உன் எதிரியையும் நேசி. மத்தேயு ஐந்து நாற்பத்து நான்கு. இது அவரது காலத்தில் இருந்த யூத மத ஆசான்களின் போதனைகளை பொருத்தமான முறையில் மாற்றியது. யூத மதத் தலைவர்கள் வழிபாடு, ஆலய வழிமுறைகள் மற்றும் சமூக மரபுகளை அதிகம் வலியுறுத்தினர். ஆனால் இயேசு மனித கண்ணோட்டத்திற்கு அல்ல, தேவனுக்காக வாழ வேண்டும் என்று போதித்தார். நீங்கள் தேவனை உண்மையாக வழிபட வேண்டும், மனதார பரிசுத்தமாக இருக்க வேண்டும். யோவான் நான்கு இருபத்தி நான்கு. இது அவரின் காலத்தில் மிகவும் புதிய எண்ணம். இயேசு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் ஒருவராக வந்தார். என் ராஜ்யம் இந்த உலகத்தில் இல்லை. யோவான் பதினெட்டு முப்பத்தி ஆறு. அவர் உள் ஒழுங்கையும் உண்மையான சமாதானத்தையும் அழைத்து வந்தார். மற்ற மதத் தலைவர்கள் அதிகாரமும் சட்டமும் சமூக கட்டுப்பாடுகளையும் வலியுறுத்தினர். ஆனால் இயேசு சேவை செய்ய வந்தேன், ஆட்சி செய்ய அல்ல என்று கூறினார். முதன்மையானவன் அனைவருக்கும் அடியாராக இருக்க வேண்டும். மத்தேயு இருபது இருபத்தி ஆறு. இது மிகவும் வித்தியாசமான போதனை. அந்த காலத்தில் அரசியல் தலைவர்களும் மதத் தலைவர்களும் அதிகாரம் தேடி நடந்த காலகட்டம். இயேசு தனது காலத்தின் மதத் தலைவர்களை விட மிகவும் வித்தியாசமானவராக இருந்தார். அவர் அன்பு, கருணை, நேர்மை, சேவை மற்றும் இறை ராஜ்யம் பற்றிய போதனைகளை வலியுறுத்தினார். அவரது போதனைகள் இன்று வரை உலகத்தையே மாற்றி வைத்துள்ளன.
இயேசு தனது சீடர்களுக்கு உவமைகள் மூலம் போதிக்க ஏன் தேர்ந்தெடுத்தார்?
இயேசு தனது போதனைகளை நேரடியாக சொல்லாமல் உவமைகள் மூலம் போதித்தார். இதற்கு முக்கிய காரணங்கள் உள்ளன. முதலில், இயேசு பெரும்பாலும் சாதாரண மக்களுக்கு போதித்தார். அவர்கள் விவசாயிகள், மீனவர்கள், கூலிகள், வர்த்தகர்கள் போன்றவர்கள். கடினமான இறையாட்சியை குறித்து நேரடியாக பேசினால் அவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் உவமைகள் மூலம் கடினமான உண்மைகளை எளிதாகவும் ஆழமாகவும் புரிய வைத்தார். மேலும் கதைகள் மனதில் நீண்ட காலம் பதியும். நேரடியாக சொல்லப்பட்ட போதனையை மனிதர்கள் மறந்துவிடலாம், ஆனால் ஒரு கதையை நினைவில் வைத்துக் கொள்வது எளிதாக இருக்கும். இயேசு உவமைகள் மூலம் போதித்த இன்னொரு முக்கிய காரணம், உண்மையை உணரத் துடிக்கும் மக்களுக்கு மட்டுமே வெளிப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். அவர் பலமுறை காதுள்ளவர்களே கேளுங்கள் என்று கூறியிருக்கிறார். இது என்ன சொல்கிறது என்றால், யார் உண்மையை தேடுகிறார்களோ அவர்களுக்கு உவமைகளின் ஆழம் விளங்கும். மற்றவர்கள் இதை ஒரு சாதாரண கதையாகவே எடுத்துக்கொள்வார்கள். அது மட்டுமல்ல, மதத் தலைவர்களின் எதிர்ப்பை தவிர்க்கவும் இயேசு உவமைகளை பயன்படுத்தினார்.
அவர் நேரடியாக யூத மதத் தலைவர்களை சாடியிருந்தால் அவர்கள் உடனே அவருக்கு எதிராக திரண்டிருப்பார்கள். ஆனால் உவமைகள் மூலம் உண்மையை மறைமுகமாக கூறி மக்களை யோசிக்க வைத்தார். இயேசு உவமைகள் மூலம் மக்களுக்கு உண்மைகளை ஆழமாகவும் நினைவில் பதியும் வகையிலும் விளக்கினார். இது அவரின் போதனைகளுக்கு ஒரு தனித்தன்மையை வழங்கியது. உவமைகள் இல்லாமல் அவரது போதனைகள் இந்தளவுக்கு உலகம் முழுவதும் பரவியிருக்க முடியாது.
இயேசுவின் சிலுவை ஏற்றம் எதனால் நடந்தது?
இயேசுவின் சிலுவை ஏற்றத்திற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றில் மூன்று முக்கிய காரணங்களை பார்க்கலாம். முதலில், மனித குலத்தின் பாவங்களுக்கான பரிகாரம். பைபிள் கூறுவது போல இயேசு தனது உயிரை பலியாக அளிக்கும்போது அவர் மனிதர்களின் பாவங்களுக்காக ஈடு செய்தார். அவர் தம்மை தியாகமாக கொடுத்து அனைவருக்கும் ரட்சிப்பை வழங்கினார். இரண்டாவது, முற்பதிவான தீர்ப்பு மற்றும் யூத மதத் தலைவர்களின் சூழ்ச்சி. இயேசுவின் போதனைகள் யூத மதத் தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏனெனில் அவர் மத வழக்கங்களை மீறி உண்மையான இறையாட்சியை அறிவித்தார். அவருக்கு எதிராக கட்டுக்கதை குற்றச்சாட்டுகளை எழுப்பி பிலாத்து முன்னிலையில் கொண்டு சென்றனர். பிலாத்து இந்த மனிதனில் எந்த தவறுமில்லை என்று கூறினாலும் மக்களின் அழுத்தத்தால் அவரை சிலுவையில் அறைய உத்தரவிட்டார். மூன்றாவது, இறைவனின் திட்டம் மற்றும் வாழ்வின் புதிய வழி. இயேசு சிலுவையில் அறையப்பட்டதும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்ததும் இறைவனின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. இது உலகிற்கு புதிய நம்பிக்கையை வழங்கியது. சிலுவை ஏற்றம் முடிவாகாமல் உயிர்த்தெழுதல் மூலம் மரணத்தையும் பாவத்தையும் வென்று அனைவருக்கும் ரட்சிப்பின் வாயிலை திறந்தார். இயேசுவின் சிலுவை ஏற்றம் மனிதகுலத்தின் மீட்சிக்காக மதத் தலைவர்களின் துரோகத்தாலும் இறைவனின் தீர்மானத்தாலும் நடந்தது. ஆனால் அது முடிவல்ல. அவரது உயிர்த்தெழுதல் நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையாகியது. இது உலக வரலாற்றின் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான கிறிஸ்தவ தகவல்களுக்கு JesusFacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் மற்றும் ஷேர் பண்ண மறக்காதீர்கள்.